சேம இலை தண்ணி போல மாம மக உன் இருப்பு, கிட்ட இருந்தும் ஒட்டலியே ஓ நெனப்பு, கிட்டத்தட்ட உமக்கனா என் பொழப்பு. உரியில சோறு இருந்தும் உமினி முழுங்குறனே, தெரியலையே புரியலையே உங்கனக்கு, விடிஞ்சும் விடியலையே எங்களுக்கு. வெளியில வெட்டு கிளி வேவு பாக்கும் பச்சை கிளி, காவுதான் வாங்குறிய கண்ணால, நோவுல சாவுறனே ஒன்னால. சேம இலை தண்ணி போல மாமமவ ஓ இருப்பு, கிட்ட இருந்தும் ஒட்டலியே ஓ நெனப்பு, கிட்டத்தட்ட உமக்கனா என் பொழப்பு. வெள்ளை பூண்டு கீரை தண்டு அது கூட தான் வய நண்டு, மண்ணு சட்டி குழம்பு போல மணக்கிறியே, மாமாங்கம்மா மனசுக்குள்ள கிடக்குறியே. ஊத்து தண்ணி போலதானே உள்ளத்துல ஊறுறியே, ஆத்து வெள்ளம் போல என்ன நீயும் அவசரமா அடிச்சுக்கிட்டு ஓடுறியே. யாருமில்லா காட்டுக்குள்ள கூவுதே கருங்குயிலு, சொல்லி போடு தள்ளி வச்ச உன் காரணத்தை கடைசியா பார்த்துக்கிறேன் உன் முகத்தை. சேம இலை தண்ணி போல மாம மக உன் இருப்பு, கிட்ட இருந்தும் ஒட்டலியே ஓ நெனப்பு, கிட்டத்தட்ட உமக்கனா என் பொழப்பு. அப்பனோட அருவா மீச அதை காட்டி காட்டி மிரட்டுறியே, விருமாண்டிங்கொப்பங்கிட்ட நீ சொல்லி வை, ஊருக்குள்ள நாங்களும் தான் பெரிய கை. விருமாண்டிங்கொப்பங்கிட்ட நீ சொல்லி வை, ஊருக்குள்ள நாங்களும் தான் பெரிய கை.